பனை சொன்ன கதை. ஒரு தோட்டத்தில் பனை மரம் இருந்தது. காலையில் ஐந்து மணி நேரம். அப்பொழுது சிட்டுக்குருவி அங்கே நின்றது. செடிகளின் மேலே இருந்து கொத்தி கொத்தி பழம் தின்றது. தின்னிருக்கும் போது இந்த ஓரத்தில் வரும் தோட்டக்காரர் பார்த்தார். ஏய் ஏய் ஒரு தகர டப்பாவை வைத்து தட்டியார். ரொம்ப சத்தம் வந்தது. அந்த சத்தத்தை கேட்டு எல்லா எல்லோரும் பறந்து போயிடுச்சு. அதனால் இந்த தாத்தா வந்து போயிட்டாரு. போனோடனே அங்கேருந்து வந்தோடனே மரத்தில் பார்த்தோம்னா பனை மரத்தில் வந்து கூடு கட்டிட்டு இருந்துச்சு குருவி. அதனால் கூட்டில் இருந்து மேலே பார்த்தோன்னே தூக்கம் வந்துச்சு அந்த பனை மரத்துக்கு. அந்த குருவி சொல்லுச்சாம், நான் ஒரு கதை சொல்கிறேன், ஆனால் நீங்கள் தூங்குவீங்க அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அவர் வந்து, சொல்லு, இது என்ன ஆச்சரியமாக இருக்குது, நீ சொல்லு பார்ப்போம். அது வந்து தூ அவர் வந்து தூங்கும் போது தூங்கிட்டாரு அந்த பனை மரத்து காற்றுக்கு. அதனால் சிட்டுக்குருவி வேணா ஏமாற்றிட்டு அந்த பழத்தை தின்றதுக்காக போயிருச்சு. அப்பாடா, இதாண்டா நல்ல சாப்பாடு உணவு, அதனால் நம்ம நல்லா சாப்பிட்டோம் அப்படின்னு வந்து கூட்டில் இருந்துச்சு. கூட்டில் இருக்கவும் அவர் வந்து பார்த்தார். பார்க்கும்போது என்ன ஒரு கதை கூட இன்னும் சொல்லவில்லை அப்படின்னு ஆச்சரியமாக இருந்தார். ஆ.